ஒன்பது மணிக்கு வந்துவிடுவேன் என சொன்ன நயன்தாராவிற்காக கால் கடுக்க ரசிகர்கள் காத்திருந்த நிலையில் ஆறு மணி நேரம் தாமதமாக வந்துவிட்டு அவர்களுக்கு கை கூட கொடுக்காமல் nayanthara சென்றது ரசிகர்களுக்கு ஆத்திரத்தை கொடுத்துள்ளது. ஃபெமினைன் மெகா கொண்டாட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிகழ்ச்சி மதுரையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக நடிகை nayanthara மற்றும் vignesh shivan பங்கேற்றனர். காலை ஒன்பது மணிக்கே nayanthara வருவதாக சொன்னதால் காலை முதலே ரசிகர்கள் கூட்டம் குவிய தொடங்கியது. ஆனால் சொன்ன நேரத்திற்கு nayanthara வரவில்லை. ஆறு மணி நேரத்திற்கு பிறகு மூன்று மணிக்கு தான் nayanthara வந்ததாக சொல்கின்றனர். அவரை பார்ப்பதற்காக சுமார் ஆறு மணி நேரமாக ரசிகர்களும் காத்து கிடந்துள்ளனர். அவர் லேட்டாக வந்ததால் நிகழ்ச்சியும் மாலை ஆறு மணிக்கு மேல்தான் முடிந்துள்ளது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள இன்ஸ்டா இன்ஃபுளுயன்சர்களும் வந்துள்ளனர். இவ்வளவு நேரம் தாமதமானதால் அனைவரும் கடுப்பாகியுள்ளனர். அது மட்டுமல்லாமல் காத்திருந்த ரசிகர்களுக்கு அடுத்த ஏமாற்றத்தையும் கொடுத்துள்ளார் nayanthara. ரசிகர்கள் யாருக்கும் கை கொடுக்காமல் வணக்கம் வைத்துவிட்டு உள்ளே என்ட்ரி கொடுத்துள்ளார். இதனால் ரசிகர்கள் நிகழ்ச்சி முடிந்து கிளம்பும் போது nayanthara செய்தது சரியில்லை என்று புலம்பி ஆத்திரமாகி பேசியுள்ளனர். சிறுமி ஒருவர் வந்து போட்டோ எடுக்க வேண்டும் என்று கேட்டபோதும் nayanthara சிரித்துக் கொண்டே இடத்தை விட்டு நகர்ந்தார். இதையெல்லாம் வைத்து நயன்தாராவை சமூக வலைதளங்களில் விமர்சித்து வருகின்றனர்.